வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜனதா ஆட்சி இருக்கும் பொழுது குடியரசுத் தலைவர் தேர்தல் வருகின்றது. நீலம் சஞ்சீவ ரெட்டி ஏற்கனவே வி வி கிரி காலத்தில் முன்மொழியப்பட்டவர். அவர் திரும்பவும் மொரார்ஜி தலைமையிலான ஜனதா கட்சி சஞ்சீவ ரெட்டியை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக முன்மொழிகின்றது. அப்போது என்ன நடந்ததுன்னா, காங்கிரஸில் ஒய்பி சவானும் பிரம்மானந்த ரெட்டியும் இந்திரா காந்தியிடம் கேட்காமையே நீலம் சஞ்சீவ ரெட்டிக்கு ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். அது எப்படி இந்திரா காந்தியிடம் கேட்காமல் எப்படி தெரிவித்தார்கள் என்று கமலபதி திருப்பாதி கண்டித்தார். ஏஆர் ஆண்டுலையும் வசந்த் சாத்தையும் இவங்க எப்படி இஷ்டத்துக்கு பண்ணுறாங்களே என்று சொன்னது உண்டு. அவங்க அதிகாரம் ஒய்பி சவானிடம் பிரம்மானந்த ரெட்டியிடம் congress கட்சியுடைய தலைமை அதிகாரம் இருப்பினும் இந்திரா காந்தியிடம் கேட்க வேண்டாமா என்று கேள்விகள் எழுந்தன. இதற்கு மத்தியில் டெல்லியில் கர்நாடக பவனில் congress எம்பிக்களை மாலை பொழுதில், அதாவது இரவு விருந்தோடு இந்திரா காந்தி சந்திக்கின்றார். அப்போதுதான் நிகில் சக்கரவர்த்தி டின்னர் டிப்ளமசின்னு பேசுகிறாங்க இல்லையா, அப்போ தான் அந்த காயின் பண்ணுறாங்க. பல பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ் எல்லாம் எமர்ஜென்சி நேரத்தில் தான் காயின் பண்ணாங்க. பர்சனாலிட்டி கல்ட், ஹீரோ ஒர்ஷிப், ஒருத்தரை புகழ் பாடுறது எல்லாம் இந்த இந்த வேர்டுகள்லாம் அப்போது காக்கஸ், கிச்சன் கேபினெட், இந்த வார்த்தைகள்லாம் அப்போது பிரயோகப்படுத்தப்பட்ட வார்த்தைகள். பான் போன் அண்ணா ஏ கேபி உன்னிகிருஷ்ணன் சொன்னதெல்லாம் ஒரு மொனார்கி இருந்தால் கூட ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம்ங்கிறத கூட இல்லாமல் ஆகிப்போச்சேங்கிறது. இப்படி டின்னர் டிப்ளமசின்றது அப்போது தான் அந்த வேலை வந்து நிகில் சக்கரவர்த்தி இந்திரா காந்தி தன்னுடைய எம்பிக்களை கர்நாடக பவனில் தேவராஜ் அரசுடைய உதவியால் சந்தித்தாரே, அப்போ தான் டின்னர் டிப்ளமசி என்ற வேர்டை நிகில் சக்கரவர்த்தி முதன் முறையாக பிரயோகப்படுத்துகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில். அந்த இது நடந்தது இல்லையா, அந்த தலித்து பிளிச்சியில் பீகார் நாலந்தா ஜில்லாவில் நடந்தது இல்லையா, அப்போ இந்திரா காந்தி பல சிரமங்களுக்கு இடையில அங்கே பயணம் பண்ணுறாங்க. அந்த கிராமத்துக்கு போக முடியாது. அந்த காலத்தில் மின் வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது. அந்த கிராமத்துக்கு போகும்போது அவரோடு போனவங்க யாராருன்னா, பிரதிபா சிங் காங்கிரஸில் ஒரு மூத்த தலைவர், சரோஜ் கேதர்பாட் இன்னும் ஒரு லேடி, அவங்க டாக்டர் படிச்சிருக்காங்கன்னு இருக்கு, ராஜ்யசபாலேருந்து லோக்சபாவில் இருந்தாங்க. ஜெகநாத் மிஸ்ரா, அவர் பீகார் ஸ்டேட்டுக்கார் ஜெகநாத் மிஸ்ரா. கேதர் பாண்டே அவரும் பீகாரை சேர்ந்தவர். இவங்கெல்லாம் அவரும் இந்திரா காந்தியோட போனாங்க. அந்த பிளிச்சி அந்த தலித்து பீப்புளை கொன்னாங்க இல்லையா, இந்திரா காந்தி போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா போன பதிவில், அப்போ இவங்கெல்லாம் உடன் போனாங்க. ரெண்டாவது பயணமாக இந்திரா காந்தி வந்து தரை வழியாக போங்க டெல்லி, டெல்லியிலேருந்து மோடி நகர், மீரட், முசாஃபர் நகர், ரிஷிகேஷ் வரைக்கும் போனாங்க. அப்போ வந்து கூட வந்து வசந்த் சாத்தே இவங்கெல்லாம் கூட அப்போ போனது உண்டு. அது ரெண்டாவது பயணம் இந்திரா காந்தி பயணம். அப்பமும் மக்கள் திரள் கூட்டங்கள் எல்லா இடத்துலையும் கூடின. மோடி நகர்லலாம் பெருங்கூட்டம் இந்திரா காந்திக்கு, மீரட்டில் அதே மாதிரி பெருங்கூட்டம். இது ரெண்டாவது சுற்றுப்பயணம். மக்கள் இந்திரா காந்தியை பார்க்க வந்தாங்க. ஏன்னா இந்த ஜனதா சர்க்காரில் பல்வேறு சண்டைகளும் இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போனது. அதே மாதிரி அவங்களை கிண்டல் பண்ணாங்க. சிறுநீரை குடித்தா நல்லதுன்னு மொராஜின்னு சொல்லிட்டாரு, ராஜ்நாராயணன் சொல்லிட்டார். இதை என்னடா அரசாங்கத்துக்கு உங்கள் ஆள் அனுப்புனா நீங்கள் வந்து சிறுநீரை குடித்தா உடம்புக்கு நல்லதுன்னு ஒரு டாக்டர் மாதிரி வைத்தியம் பேசுகிறீங்களேன்னு கிண்டல் பண்ணாங்க. சண்டேலெல்லாம் வந்தது. அதே மாதிரி ஜெகஜீவன் ராம் உடைய மகனுடைய லீலைகள், பெண்களோடு நிர்வாணமாக இருந்த படங்கள் அப்படியே சூர்யாவில் மேனகா காந்தி பிரசுரித்தாங்க. சூர்யாங்கிற பத்திரிகையை மேனகா காந்தி நடத்துனாங்க. அது நாடு முழுவதும் பரபரப்பாக அன்றைக்கு இருந்தது. இப்படியான நிலையில் ஜனதா அரசு மேல் பெரும் அவநம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டது. இந்திரா காந்தியினால தான் நாட்டை ஆள முடியும் என்ற நம்பிக்கையினால் அவருடைய கூட்டங்கள் அன்றைக்கு பெருவாரியாக மக்கள் கலந்து கொண்டார்கள். இதற்கிடையில் நான் சொன்னேன், congress எஸ் என்று இந்திரா காந்திக்கு எதிராக இருந்தார்கள். Y P Chavan, Brahmananda Reddy, A K Antony கேரளாவுடைய முதலமைச்சராக இருந்தார். A K Antony, S C Sinha, அவர் வந்து சரத் சந்திர சின்ஹா, நான் சொன்னேனே அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர், அஸ்ஸாம் முதலமைச்சர், பெரிய தலைவர். இப்போது கலைஞர் வந்து தேசிய முன்னணி கூட்டம் நடத்தும் போது ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா தங்க வேண்டி வந்தபோது ராம்விலாஸ் பஸ்வானும் சரத் சந்திர சின்ஹாவும் என்னோட என்னுடைய வீட்டில் வந்து தங்கினாங்க. ஒரு கதர் ஜிப்பா தான் போடுவார், ரெண்டு ஜிப்பா, எளிமையான ஆள் சரத். அவர் அஸ்ஸாம்காரர். வில்லியம் சங்மா மேகாலயா, ஆந்திர பிரதேசுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் மாநில முதல்வர் வெங்கல் ராவ், வசந்தராவ் பட்டேல் மகாராஷ்டிராவில். இவங்கெல்லாம் இந்திரா காந்திக்கு மாறுபட்ட எதிர்வணியில் அன்னைக்கு இருந்தாங்க. இவங்க congress எஸ்ன்னு தோக்குனாங்க. கேபி உன்னிகிருஷ்ணன் அதில் போயிட்டார். சரத்பவாரும் congress எஸ்ஸுக்கு போயிட்டார் பிற்காலத்து இந்திரா காந்திக்கு எதிராக. இப்படியாக ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் கட்சியில் குழப்பங்கள் இருந்தன. ஒரு பக்கம் கைதி, ஒரு பக்கம் ஒய்பி சவான், பிரம்மானந்த ரெட்டி தன்னால் அங்கீகரிக்கப்பட்டு அமைச்சர் பதவியில் இருந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்த தலைவர்கள் தனக்கு எதிராக இந்திரா காந்திக்கு எதிராக திரும்பியது. பிறகு congress எஸ் என்று ஏ கே அண்டோனி போன்ற தலைவர்கள் தனியாக போனது. இப்படியான நிலையிலிருந்தும் congress அன்றைக்கு வெற்றி பெற்ற எம்பிக்கள் எல்லாம் இந்திராவுக்கு பின்னாடி தான் பெருவாரியான ஆட்கள் இருந்தாங்க. ஜனதா கட்சியிலும் குழப்பம் ஏற்பட்ட பொழுது கிட்டத்தட்ட டெல்லியில் லேட் நைட் மீட்டிங் வந்து ஒவ்வொரு அமைச்சர் வீட்லேயும் நடந்தது ஜனதாவிலையும். அதே மாதிரி இந்திரா காந்தி உடைய ஆதரவாளர்கள் ஒரு நாள் ஏஆர் அன்டுலே வீட்டில் நடக்கும், ஒரு நாள் மௌரியா வீட்டில் நடக்கும், ஒரு நாள் கேபி உன்னிகிருஷ்ணன் வீட்டில் நடக்கும். இப்படி அந்த தொடர்ந்து ஜ ஜனதா சர்க்கார் கீழே விழுகிற வரைக்கும் இந்த late night meeting, late dinner diplomacy எல்லாம் கூட்டங்கள் நடந்து நான் கண்ணால் பார்த்துருக்கேன். பல இடங்களுக்கு அந்த நைட் நேரங்கள் அப்போ நான் போனதெல்லாம் உண்டு.
அந்த நேரத்தில் இன்றைக்கி இங்கே இருக்க காங்கிரஸ்காரங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த வரலாறு தெரியாது. அப்போது குழந்தை ராமலிங்கம் இவங்கெல்லாம் நாங்கள்லாம் அங்கே டெல்லியில் இருப்போம். அப்போ இப்படியா நிலையில் congress திரும்ப வலுப்பெற்று இருக்கின்ற நிலையில் sanjaygandhi மரணம். அவர் வந்து ஜ சப்தர்ஜங் ஏர்போர்ட், அதாவது அந்த விமான நிலையம் சப்தர்ஜங் பிளேயிங் கிளப்பில் உறுப்பினர், ரேஸாக ஒரு ஃப்ளைட்டை ஓட்டினால he met accident. அவர் இந்திரா காந்திக்கு ஒரு துயரம். sanjaygandhi கூட்டங்களில் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டார், மூப்பனார் மாதிரி பத்து நிமிஷத்துக்கு மேலே மாட்டார். ஆனால் ஃபஸ்ட்டு மெய்டன் ஸ்பீச் நான் அன்றைக்கி இருந்தேன் மேலே லோக்சபா. இதெல்லாம் இன்றைக்கி இருக்க கேஎஸ்எல்லாம் இருக்க செல்வ பிரந்தகைக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதுங்க. பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறார் sanjaygandhi. Ghulam Nabi Azad என்ன பாஸ், அவர் ஹிந்தியில் பேசுகிறார். ஏன்னா உலக பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேசல, அஞ்சு நிமிஷம் தான் பேசுவீங்கன்னு நினச்சேன், பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டீங்களே, இப்போ ஸ்பீச் நல்லா இருந்ததே ஆன்லாம் சொன்னதெல்லாம் உண்டு. பிறகு இந்திரா காந்தியும் பேசினதெல்லாம் உண்டு அந்த கட்டத்தில். இதெல்லாம் ஒரு பழைய நினைவுகள். இப்படியான இது அடுத்த கட்டத்துக்கு congress ஆட்சிக்கு வருவது, தமிழ்நாட்டில் congress திமுக கூட்டணி ஏற்பட்டது, அதில் ஏற்பட்ட சிக்கல்கள், எப்படி ஜனதாவை ஆதரித்து விட்டு இந்திரா காந்தியை கடுமையாக விமர்சித்த கலைஞர் காங்கிரஸோடு தேர்தல் உறவு கொண்டு தேர்தலை சந்திக்கிறது என்ற விஷயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பது விஷயங்களை அடுத்த பதிவில் சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.